வணக்கம் எவ்ரி ஒன் டு ஸ்லோஸ் கிச்சன். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஸ்லோஸ் கிச்சன் ரெசிபி எல்லாம் ஈஸியாக டேஸ்டியாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்ங்க.
இன்னைக்கு நம்ம மருத்துவ குணங்கள் நிறைந்த பனங்கிழங்கை எப்படி வேக வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. இதுல நிறைய நார்ச்சத்து இருக்குது. இது ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. இப்ப நான் வந்து பனங்கிழங்க நல்லா கழுவி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து முழுமையா உள்ள போடும்போது நம்ம வேக வைக்க முடியாது. அதனால இதனோட தலைப்பகுதியை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். எப்படி இருந்தாலும் அதை வந்து சாப்பிட முடியாது. இந்த மாதிரி கத்தியால கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா கிழங்கையும் நம்ம வந்து தலைப்பகுதியை கட் பண்ணி எடுத்துடணும். இது வந்து மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, இரத்த சோகை இருக்கிறவங்களுக்கு, சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப நல்லதுங்க. இப்ப அடுத்ததா அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு குக்கர்ல பனங்கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. அதுல நம்ம ஒவ்வொரு பனங்கிழங்கா சேர்த்திக்கலாம். கொஞ்சமா கல்லுப்பு ஆட் பண்ணிட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு பத்து விசில் வர வரையில வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்ப விசில் வந்துருச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நல்லா ப்ரெஷர் வந்து இறங்க வரையில வெயிட் பண்ணலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி தோலை உரிச்சுக்கலாம். அதே மாதிரி அதனோட வேர் பகுதியும் நம்ம வந்து எடுத்துடணும் சாப்பிடும்போது. இந்த மாதிரி எல்லாத்தையும் உரிச்சு வச்சிடலாம். நம்ம எப்போ சாப்பிட்றோமோ அப்போ வந்து உடைச்சிட்டு நரம்பெல்லாம் எடுத்துட்டு சாப்பிட்றலாம். இப்போ பனங்கிழங்கு சீசன் இருக்கிறதுனால நீங்கள் பனங்கிழங்கு எங்கே பார்த்தாலும் வாங்கிட்டு போய் வேக வச்சு குழந்தைகளுக்கு கொடுங்க. நீங்களும் மறக்காம சாப்பிடுங்க.
பாருங்க, ஸ்லோஸ் கிச்சன் ரெசிபி சூப்பரா இருக்குது. அப்படியே லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், டாடா.